Welcome to Shree tamil kathai neram. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி பித்தளை ஒட்டியாணம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். தங்கம்மாள் நடுநிசையில் திடுக்கென்று கண் விழித்து கொண்டாள். கதவு திறக்கும் ஓசையைப் போல் கேட்டது. படுத்தபடியே நிமிர்ந்து பார்த்தாள். சவுந்தரம் கதவை திறந்து கொண்டிருந்தான். வெளியே சென்று மெதுவாய் கதவை சாத்தினான். மாடிப்படிகளில் அவன் இறங்கி செல்லும் சத்தம் கேட்டது. சற்று நேரத்துக்கெல்லாம் அவன் கீழே ஆபீஸ் அறையை திறந்தான். உள்ளே போய் விளக்கு போட்டு கொண்டான். தங்கத்திற்கு இருதயம் பதை பதைத்து கொண்டிருந்தது. இந்த பாதி நிசையில் இவர் எங்கே எதற்காக இறங்கி போகிறார்? ஆபீஸ் அறையில் இப்போது என்ன செய்கிறார்? இவ்வளவு ரகசியம் என்ன? தான் எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தானே ஓசைப்படாமல் அவ்வளவு ஜாக்கிரதையாய் கதவை திறந்து கொண்டு நிதானமாய் நடந்து போனார். இதெல்லாம் எதற்காக? தன்னிடம் என்னத்தை ஒளிப்பதற்காக முயல்கிறார்? சென்ற 5-6 நாட்களாவே சவுந்தரம் ஒரு மாதிரி இருப்பது பற்றி தங்கத்தின் உள்ளம் ரொம்பவும் சலனப்பட்டு கொண்டிருந்தது. அவர் பழைய மனுஷராகவே இல்லை, அடியோடு மாறிப்போய்விட்டார். எப்பொழுதும் சிரிப்பும் விளையாட்டுமாய் இருப்பவருடைய முகத்தில் 5-6 நாளாய் மலர்ச்சி என்பதை காணவில்லை. சுயஞாபகமே கிடையாது. என்ன சாப்பிடுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பது கூட நினைவிருப்பதில்லை. ராத்திரியில் சரியாக தூங்குவதும் இல்லை. புரள்கிறார், பிதற்றுகிறார். தூங்கும் பொழுது உடல் திடீரென்று நடுங்குகிறது. கேட்டால் சொல்ல மாட்டேன் என்கிறார். ஒன்றுமே இல்லை என்று சாதிக்கிறார். பொய் பொய், ஒன்றுமே இல்லாததற்காக இவ்வளவு கவலை, இவ்வளவு குழப்பம், இவ்வளவு மெய்மறதி. என்னமோ சமாச்சாரம் இருக்கிறது, சந்தேகமில்லை. அது என்னவா இருக்கும்? தங்கம் போன மாதத்தில் பார்த்திருந்த டாக்கி ஞாபகம் வந்தது. அதில் கதாநாயகன் ஒரு தாசியின் மோக வலையில் விழுந்து விடுகிறான். அது முதல் அவனுடைய நடை, உடை, பாவனைகளில் மாறுதல் ஏற்பட்டு விடுகிறது. அடிக்கடி மெய்மறதி உண்டாகிறது. மனைவியிடம் ஒன்றுமில்லை என்றுதான் அவனும் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அப்படி ஏதாவது இருக்குமோ என்று தங்கம் ஒரு நிமிஷம் எண்ணிய போது அவளுக்கு உயிரே போய்விடும் போலிருந்தது. சிச்சி, ஒரு நாளும் இராது. 10 நாளைக்கு முன்புதானே அவர் என்னிடம் வைத்திருக்கும் அளவில்லாத அன்பை உறுதிப்படுத்தினார். தங்க ஒட்டியாணம் போட்டுக்கொள்ள எனக்கு என்ன யோகிதை இருக்கிறது? இத்தனை நாளும் எனக்கு தெரியாமல் பணம் சேர்த்து வைத்திருந்து பிறந்த நாள் பரிசாக அளித்தாரே என்று எண்ணி ஒரு நாள் அவர் எனக்கு துரோகம் செய்ய மாட்டார் என்று தீர்மானித்தாள். ஆனால் வேறு என்னதான் இருக்கும்? ஆபீஸ் அறையில் அவர் என்ன செய்கிறார் என்று பார்க்க அவளுக்கு ஆவல் உண்டாயிற்று. எப்படியும் இன்று ராத்திரி உண்மையை தெரிந்து கொண்டு விட வேண்டும். மனதில் இந்த பாரத்துடன் இனிமேல் தூங்க முடியாது.
தங்கம் எழுந்திருந்தாள். அடிமேல் அடி வைத்து கீழே இறங்கி சென்றாள். ஜன்னல் வழியாக ஆபீஸ் அறைக்குள் பார்த்தாள். சௌந்தரம் மேஜை மேல் காகிதம் வைத்து கொண்டு ஏதோ எழுதி கொண்டிருந்தான். சற்று நேரம் தங்கம் சும்மா நின்று பார்த்து கொண்டிருந்தாள். சௌந்தரம் எழுதி முடித்துவிட்டு தலையை நிமிர்ந்தான். அவனுடைய கண்களில் நீர்த்துளிகள் ததும்பின. தங்கத்துக்கு கதி கலங்கிற்று. ஒன்றும் செய்ய தோன்றாமல் பிரம்மை பிடித்தவள் போல் நின்றாள். சௌந்திரம் ஒரு கவர் எடுத்து அதன் மீது விலாசம் எழுதினான். பிறகு அதை ஒட்டுவதற்காக பிசின் கொட்டாங்குச்சியை எடுத்தான். பிசினில் தண்ணீரே விடாமல் காய்ந்து போயிருந்தது. கொட்டாங்குச்சியை கையில் எடுத்துக்கொண்டு தண்ணீருக்காக சமையல் அறைக்கு சென்றான். போகும்போது வெளியில் ஜன்னல் கதவுக்கு பின்னால் நின்ற தங்கத்தை அவன் பார்க்கவில்லை. அவன் சமையல் அறைக்குள் நுழைந்ததும் தங்கம் மின்னல் வேகத்தில் ஆபீஸ் அறைக்குள் சென்றாள். மேஜை மேல் கிடந்த உரையை எடுத்து பார்த்தாள். அதன் மேல் இவள் பெயர்தான் எழுதியிருந்தது. பதைபதைப்புடன் கடிதத்தை உறையிலிருந்து எடுத்து படிக்கத் தொடங்கினாள். சௌ தங்கத்துக்கு அநேக ஆசிர்வாதம். உனக்கு இந்த கடிதம் மிகவும் ஆச்சரியத்தை அளிக்கலாம். நீ இதை படிக்கும்போது நான் வெகு தூரம் போய்விடுவேன். உன்னை பிரியும்படியான காரணம் ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு பெரிய விபத்தில் அகப்பட்டு கொண்டு விட்டேன். நான் இங்கிருந்தால் உன் மனது ரொம்பவும் கஷ்டமடையும். ஆகையால் தான் போகிறேன். நீ உன் தாயார் வீட்டிற்கு சென்று சௌக்கியமாயிரு. உன் பேரில் எனக்கு ஒரு கோபமும் இல்லை. கடவுள் கிருபை இருந்தால் மறுபடியும் சந்திப்போம். என்னை பற்றி ஏதாவது அபவாதம் கேள்விப்பட்டால் உன் பெயரில் நான் வைத்த பிரியத்தினால் தான் செய்தேன் என்று நீயே தெரிந்து கொள்வாய். இப்படிக்கு உன்னை ஒரு நாளும் மறவாத சவுந்தரராஜன். மேற்படி கடிதத்தை தங்கம் ஒரு தரம் இரண்டு தரம் படித்தாள். அவளுடைய தலை சுழன்றது. கீழே விழுந்து விடாமல் மேஜையை பிடித்து கொண்டாள். இதற்குள் சமையலறைக்கு சென்றிருந்த சவுந்தரம் திரும்பி வந்தான். தங்கம் கையில் கடிதத்துடன் நிற்பதைக் கண்டு அவன் திடுக்கிட்டு நின்றான். பிரம்மை கொண்டவள் போல் நின்ற தங்கத்திற்கு பளிச்சென்று உயிர் வந்தது. அவள் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து வந்து அந்த அறையின் கதவை சாத்தினாள். சாத்திய கதவின் மேல் சாய்ந்து கொண்டு, எங்கே நீங்கள் போவதை பார்க்கலாம் என்று சொல்லும் பாவனையில் நின்றாள். அவள் கடிதத்தை படித்துவிட்டாள் என்பதை சவுந்தரம் தெரிந்து கொண்டான். தட்டு தடுமாறி, தங்கம், நான் சொல்கிறதை கேள் என்று ஆரம்பித்தான். கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன் என்று அலறினாள் தங்கம். உடனே கோவென்று அழத் தொடங்கினாள். விமலுக்கு இடையிடையே, என்னை நிர்கதியாய் விட்டு போக பார்த்தீர்களே, நீங்கள் போய் நான் சௌக்கியமாயிருக்க வேணுமா என்பது போன்ற ஆத்திரமான சொற்கள் உளறிக்கொண்டு அவள் வாயிலிருந்து வெளிவந்தன. சவுந்தரராஜனுக்கு குபேரா பேங்கில் குமாஸ்தா வேலை. பள்ளிக்கூடத்தில் படித்த காலத்தில் இருந்து ரொம்ப யோகியன் என்று பெயர் வாங்கியவன். உண்மையிலேயே அவன் தெய்வ நம்பிக்கையுள்ள பிள்ளை.
அப்படிப்பட்டவன் அவன் வேலை செய்த பேங்கில் பணத்தை 1100 ரூபாய் திருடினான் என்று சொன்னால் அவனை அறிந்தவர்கள் யாரும் அதை நம்பவே மாட்டார்கள். ஒரு நாளும் இராது என்றுதான் சொல்வார்கள். ஆனாலும் அத்தகைய நம்பத்தகாத காரியத்தை அவன் செய்துதான் இருந்தான். அப்படி அவன் செய்ததற்கு காரணம் கடிதத்தில் அவன் எழுதியிருந்தது போல் தங்கத்தின் பேரில் அவன் வைத்திருந்த அளவில்லாத பிரியமே ஆகும். தங்கம் டெப்டி கலெக்டர் சதாசிவ ஐயரின் பெண். சதாசிவ ஐயர் உயிரோடு இருந்து உத்தியோகமும் பார்த்திருந்தாரானால் தங்கத்துக்கும் சவுந்தரனுக்கும் கல்யாணமே ஆகியிராது. அவர் தன்னுடைய மூத்த பெண்கள் இருவரையும் பெரிய இடத்தில் கொடுத்தது போல் தங்கத்தையும் கொடுத்திருப்பார். ஒரு ICS, ஒரு FCS அல்லது ஒரு MBBSக்காவது தங்கம் வாழ்க்கைப்பட்டிருப்பாள். ஆனால் தங்கத்திற்கு அவ்வளவு பாக்கியம் கிட்டவில்லை. யமன் திடீரென்று ஒரு நாள் வந்து டெப்டி கலெக்டர் என்று கூட பாராமல் சதாசிவ ஐயரை கொண்டு போனான். அவர் மாரடைப்பினால் இறந்து போனதாக ஜனங்கள் சொன்னார்கள். போனவர் நிறைய பணமாவது வைத்துவிட்டு போனாரா? பெரிய தொகைக்கு இன்சூரன்ஸாவது எடுத்திருந்தாரா? ஒன்றுமே இல்லை. இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகள் தங்களுடைய பிரச்சாரத்திற்கு அனுகூலமாக அவருடைய பெயரை உபயோகப்படும்படியாக குடும்பத்தை விட்டு விட்டு போனார். டெப்டி கலெக்டர் சதாசிவ ஐயரை பாருங்கள், இப்படிதான் இன்சூரன்ஸில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு நாளைக்கு கண்ணை மூடினார். இதோ அவருடைய பொண்டாட்டி பிள்ளைகள் திண்டாடுவார்கள் என்று இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகள் சொல்வது சர்வ சகஜமாயிற்று. தங்கத்துக்கும் சவுந்தரனுக்கும் முடிச்சு போட்டிருந்தபடியால் தான் சதாசிவ ஐயர் அப்படி இறந்து போனாரோ என்னமோ, அதுதான் யாருக்கு தெரியும்? சில பேர்கள் பெரிய இடமாக இளையவளாய் பார்த்து தங்கத்தை கொடுத்து விடலாம் என்று யோசனை சொன்னார்கள். அதற்கு தங்கத்தின் தாயார் சம்மதிக்கவில்லை. இரண்டு பெண்களை பணக்காரரிடத்தில் கொடுத்த அனுபவம் பெற்றிருந்த அவள், வேண்டவே வேண்டாம், ஏழையாய் இருந்தால் இருக்கட்டும், நல்ல பிள்ளையாய் கண்ணுக்கு சுமாராய் இருந்தால் போதும், தங்கத்துக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் பணங்காசெல்லாம் தானே வந்துவிடுகிறது என்றாள். சதாசிவ ஐயருக்கு தன்னை கல்யாணம் செய்து கொண்ட பிறகுதான் அதிர்ஷ்டம் அடித்தது, பெரிய உத்தியோகம் ஆயிற்று என்று அந்த நாளில் எல்லோரும் சொன்னதை நினைத்து கொண்டு தங்கத்தின் தாயார் அவ்விதம் சொன்னார். தங்கத்தின் தமக்கைமார்களில் ஒருத்தி ICSக்கும் இன்னொருத்தி பெரிய வருமானமுள்ள வக்கீலுக்கும் வாழ்க்கைப்பட்டிருந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் தங்கையை அவ்வளவு சின்ன இடத்தில் கொடுப்பதில் திருப்தி இல்லை. தங்களுடைய கௌரவத்திற்கும் அது குறைவு என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் பணம் கொடுத்து ஒத்தாசை செய்யவும் தயாராய் இல்லை. அம்மாவிடம் மட்டும் தங்கைக்கு பரிந்தவர்கள் போல் பேசினார்கள். தாயாரோ, நான் என்னடி அம்மா செய்வேன்?
3 பிள்ளைகளை படிக்க வைத்தாக வேண்டும். கையில் இருக்கிற அற்ப சொற்பத்தையும் தொலைத்து விட்டால் அப்புறம் என்ன கதியாகிறது? ஏதோ நீங்கள் 2 பேரும் பெரிய இடத்தில் வாழ்க்கைப்பட்டு ஒசத்தியாய் இருக்கிறது போதும். அவளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தானே பணங்காசெல்லாம் வருகிறது என்று சமாதானம் சொன்னாள். கடைசியில் சௌந்தரனுக்கும் தங்கத்திற்கும் நல்ல சுபதினத்தில் கல்யாணம் ஆயிற்று. தாயாரின் வாக்கு பலிக்கும் போல் இருந்தது. பெண் அதிர்ஷ்டசாலியாக காணப்பட்டாள். கல்யாணம் ஆனதும் பையனுக்கு பேங்கில் உத்தியோகம் ஆயிற்று. சம்பளம் 2 வருஷத்தில் உயர்ந்து 60 ரூபாய்க்கு வந்தது. இதுவரையில் ஒண்டு குடியிருந்ததில் தங்கத்துக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. அரை வயிறு சாப்பாடு கிடைத்தாலும் போதும், தனி வீட்டில் தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து 25 ரூபாய்க்கு ஒரு சின்ன வீடு எடுத்துக்கொண்டு அதில் குடித்தனம் செய்தார்கள். அவர்களுடன் மைத்துனன் ஒருவன் இருந்து படித்து கொண்டிருந்தான். அவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமயமாக இருந்தது. ஒரு குறையும் இருக்கவில்லை. தங்கத்தின் தாயார் அவர்களை வந்து பார்த்துவிட்டு போன போதெல்லாம், பணக்கார இடத்தில் கொடுத்த பெண்களை விட என் தங்கம்தான் சந்தோஷமாய் இருக்கிறாள் என்று பெருமையுடன் சொல்லிக் கொண்டிருந்தாள். இப்படி இருக்கும்போதுதான் ஒரு பித்தளை ஒட்டியாணம் வந்து அவர்களுடைய வாழ்க்கையே குலைத்து போகும்படியான பெரும் விபத்துக்கு காரணமாயிற்று. ஒரு நாள் சௌந்தரம் ஆபீஸில் இருந்து வீடு திரும்பிய போது தங்கம் இடுப்பில் பளபளவென்று ஜொலித்த ஒட்டியாணம் தரித்து கொண்டிருந்தாள். பலே, ரொம்ப ஜொலிக்கிறதே என்றான் சௌந்தரம். 1100 ரூபாய்தான் விலை, வாங்கி தரீர்களா என்று தங்கம் கேட்டாள். உன் பிறந்தகத்துக்கு எழுதினால் உடனே தந்தி மணியாடர் கதறிக்கொண்டு வருகிறது என்றான் சௌந்தரம். இந்த மாதிரி சிறிது நேரம் வேடிக்கை பேச்சு நடந்த பிறகு அந்த பித்தளை ஒட்டியாணத்தின் விலை 7 ரூபாய் என்று, 2 வருஷத்துக்கு மெருகு காரண்டி என்றும், அடுத்த வீட்டு அம்மாள் வாங்கியிருந்ததை பார்த்து தானும் ஒன்று வாங்கி கொண்டிருப்பதாகவும் தங்கம் தெரிவித்தாள். கொஞ்ச நாளைக்கெல்லாம் தங்கத்தின் மூத்த தமக்கை மிஸ் கமலா ராமச்சந்திரனின் வீட்டில் அவளுடைய 3ஆம் குழந்தைக்கு ஆண்டு நிறைவு கல்யாணம் நடந்தது. அதற்கு தங்கமும் சௌந்தரனும் போயிருந்தார்கள். தங்கம் அந்த 7 ரூபாய் பித்தளை ஒட்டியாணத்தை போட்டுக்கொண்டு கிளம்பிய போது சௌந்தரனுக்கு அவ்வளவு திருப்தி இல்லை. இது என்னத்திற்கு என்று கேட்டான். பித்தளை ஒட்டியாணம் என்று ஜாதியை விட்டு தள்ளி விடுவார்களோ? அப்படி தள்ளினால் தள்ளி கொண்டு போகட்டும் என்றாள் தங்கம். நன்றாய் இருக்கிறது, நீயேதான் பத்தரை மாத்து தங்கமாயிற்றே, உன்னை உருக்கினால் 100 ஒட்டியாணம் செய்யலாமே என்றான் சௌந்தரம். நானே தங்கம், அதிலும் அழகை கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு என்ன குறைச்சல் என்றாள் தங்கம். இந்த குதூகலமெல்லாம் கல்யாண வீட்டிற்கு போகும் வரையில்தான் இருந்தது. அங்கே சென்று சற்று நேரம் ஆனதும் தங்கம் தன்னுடைய ஒட்டியாணம் மற்றவர்களின் கவனத்தை கவர்ந்திருப்பதை கண்டாள். ஸ்திரீகள் ஒருவருக்கொருவர் அந்த ஒட்டியாணத்தை சுட்டி காட்டி பேசிக்கொண்டார்கள். இதுதான் இப்போது புதுசா வந்திருக்காம், 9 ரூபாயாம் என்றாள் ஒருத்தி. இல்லை, 7 ரூபாய்தான் என்றாள் இன்னொருத்தி. இவ்வளவு சுலபமாயிருக்கும் போது என்னத்திற்காக 1000மும் 1500ம் கொடுத்து வாங்க வேண்டும் என்றாள் வேறொரு ஸ்திரீ. 10 நாளைக்கெல்லாம் பல்லை இழித்து விடுமே அப்பொழுது என்ன பண்ணுகிறது என்றாள் மற்றொருத்தி. இந்த பேச்செல்லாம் தங்கத்தின் காதில் நாராசமாக விழுந்தன. அங்கு வந்தவர்கள் எல்லோரும் தேகமெல்லாம் ஒரே வைரமாய் வைத்து இழைத்து கொண்டு வந்திருந்தார்கள். ஒரு 10 லட்சம் பேர் தற்கொலை செய்து கொள்வதற்கு போதுமான வைரம் அவர்கள் மேல் இருந்தது. பாவம், இவர்களுக்கு மத்தியில் பித்தளை ஒட்டியாணம் போட்டு கொண்டு வந்த தங்கம் அவமானத்தினால் மனம் குன்றி நின்றாள். கொஞ்சம் கூட அவளுக்கு உற்சாகம் ஏற்படவில்லை. எப்பொழுது வீட்டிற்கு கிளம்ப போகிறோம் என்று தவித்து கொண்டிருந்தாள். கடைசியில் வீட்டிற்கு கிளம்பும் நேரம் வந்தது. வாசலில் குதிரை வண்டியில் அவள் ஏற தயாராய் இருந்தபோது கையில் பட்சண பொட்டலத்துடன் அவளுடைய தமக்கை வந்தாள். தங்கத்தின் காதோடு ரகசியமாக, ஏண்டி அசடே, இந்த பித்தளை ஒட்டியானத்தை ஏன் போட்டு கொண்டு வந்தாய்? ஆசையாய் இருந்தால் என்னை கேட்டால் நான் கொஞ்ச நாழி போட்டு கொள்ள கொடுக்க மாட்டேனா? இந்த மாதிரி எல்லாம் இனிமேல் செய்யாதே, அற்பம் என்று எண்ணிக்கொள்ளப் போகிறார்கள் என்று சொன்னாள். இதையெல்லாம் ரகசியமாய் சொல்வதாக அவள் எண்ணியிருந்த போதிலும் ஏற்கனவே வண்டிக்குள் ஏறியிருந்த சௌந்தரனின் காதில் அவ்வளவும் ஸ்படிகமாக விழுந்தது. வீடு போய் சேரும் வரையில் தங்கமும் சௌந்தரனும் பேசவே இல்லை. தங்கம் பொங்கிக் கொண்டு வந்த அழுகையை வெகு சிரமப்பட்டு அடக்கி கொண்டிருந்தாள். வண்டியிலிருந்து இறங்கி வீட்டிற்குள் போனாலோ இல்லையோ, ஒட்டியானத்தை கழட்டி எறிந்துவிட்டு விசித்து அழ ஆரம்பித்தாள். வண்டிக்காரனுக்கு சத்தம் கொடுத்துவிட்டு உள்ளே வந்த சௌந்தரம் அவள் விசிப்பதை பார்த்துவிட்டு, இந்த சனியன் பிடித்த ஒட்டியானம் என்னத்திற்கு? அந்த தரித்திரங்கள் ஏதாவது நினைத்து கொள்ளும் என்று அப்போதே சொன்னேனோ இல்லையோ? கேட்காமல் போட்டுக்கொண்டு வந்தாய், இப்போது அழுது என்ன பிரயோஜனம் என்றான். இதை கேட்ட தங்கம் விம்மிக்கொண்டே, எங்க அப்பா மட்டும் இருந்திருந்தால் இப்படி அவர்களிடம் பேச்சு கேட்கும்படி விட்டிருப்பாரா? இவர்களைப் போல் நானும் தங்க ஒட்டியானம் பூட்டி கொண்டிருக்க மாட்டேனா என்று சொல்லிவிட்டு கோவென்று கதறி அழ ஆரம்பித்தாள். அவளுடைய சொல்லும் அழுகையும் சௌந்தரனின் நெஞ்சை பிளப்பது போலிருந்தது. நம்மை கல்யாணம் செய்து கொண்டதால் தானே இவளுக்கு இந்த கதி நேர்ந்தது. இவளுக்கு ஒரு ஒட்டியானம் வாங்கி கொடுக்க நமக்கு சக்தி இல்லையே என்ற எண்ணம் அவனுடைய உள்ளத்தை பெரும் வேதனையில் ஆழ்த்தியது. ஆமாம், உங்க அப்பா இருந்திருந்தால் உன்னையும் பணக்காரரிடத்தில் கல்யாணம் செய்து கொடுத்திருப்பார். இந்த ஏழையை கட்டிக்கொண்டு திண்டாடும் கதி உனக்கு நேர்ந்திராது என்றான். இப்படி சொன்னானோ இல்லையோ, தங்கத்தின் அழுகை பளிச்சென்று நின்றது. அவள் ஓடி வந்து சௌந்தரனின் கழுத்தை கட்டிக்கொண்டு, உங்களுடைய அன்பு ஒன்று மட்டும் எனக்கு போதும், நகையும் வேண்டாம் நட்டும் வேண்டாம் என்றாள். அந்த நிமிடத்தில் சௌந்தரன் தன் மனதிற்குள்ளே, எப்படியாவது இவளுக்கு தங்க ஒட்டியானம் பண்ணி கொடுத்துவிட்டு மறு காரியம் பார்க்க வேண்டும், இல்லாவிட்டால் நான் மனுஷன் இல்லை என்று தீர்மானம் செய்து கொண்டான்.
கொஞ்ச நாளாக குபேரா பேங்கை பற்றி ஊரில் வதந்திகள் உலவிக் கொண்டிருந்தன. இந்த பேங்கில் பணம் போட்டிருந்தவர்கள் அவசர அவசரமாக பணத்தை வாபஸ் வாங்கி கொண்டிருந்தார்கள். இந்த நெருக்கடியில் தினம்தோறும் மேனேஜிங் டைரக்டரே பேங்குக்கு வந்து காரியங்களை நேரில் நடத்தி கொண்டு வந்தார். ஒன்றும் பயமில்லை. இந்த மாதிரி நெருக்கடி இதற்கு முன்பும் நமது பேங்குக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் சமாளித்தது போல் இதையும் சமாளித்துக் கொள்வோம் என்று அவர் பேங்கின் சிப்பந்திகளுக்கு தைரியம் சொல்லிக் கொண்டு வந்தார். பேங்கின் மேல் நம்பிக்கை ஸ்திரப்படுத்துவதற்காக மேனேஜிங் டைரக்டர் பணம் போட்டிருந்தவர்கள் பணத்தை கேட்டவுடனே கொடுக்க ஏற்பாடு செய்திருந்தார். பிக்சட் டெபாசிட்களை நியாயப்படி கொடுக்க வேண்டியதில்லை. ஆனாலும் அநேகம் பேருக்கு பிக்சட் டெபாசிட்களையும் திருப்பி கொடுத்து வந்தார். இது மட்டுமல்ல, சில பேருக்கு ஓவர் டிராஃப்ட் தாராளமாய் அனுமதித்து வந்தார். சில பேருக்கு புதிய கடன்கள் கூட சாங்ஷன் செய்தார். இப்படியெல்லாம் செய்தால் பேங்கை பற்றி ஜனங்களின் சந்தேகங்கள் தீர்ந்து மறுபடியும் அவர்கள் பணம் போட ஆரம்பிப்பார்கள் என்பது அவர் அபிப்பிராயம் என தெரிந்தது. இவ்விதம் குபேரா பேங்க் சம்பந்தமாக ஊரில் பரபரப்பு ஏற்பட்டிருந்த நிலைமையில்தான் ஒரு நாள் சாயங்காலம் சௌந்தரம் வெகு குதூகலமாக வீட்டிற்கு வந்தான். தங்கம், இன்றைக்கு உனக்கு பிறந்த நாள் ஆயிற்றே, கடை தெருவுக்கு போகலாம், வருகிறாயா என்று கேட்டான். கடை தெருவுக்கு போய் பிறந்த நாள் பரிசாக என்ன வாங்கி தரப்போகிறீர்கள்? வரைத்தோடும் தங்க ஒட்டியானமும் வாங்கி தரப்போகிறீர்களா என்று கேட்டாள் தங்கம். ஆமாம் என்றான் சௌந்தரம். பரிகாசம் பண்ணாதீங்கள், அப்படி ஒன்றும் நான் நகை ஆசை பிடித்து கிடக்கவில்லை என்றாள் தங்கம். உனக்கு ஆசை இல்லாதபடியினால்தான் நான் பண்ணி கொடுக்கப் போகிறேன் என்று சௌந்தரம் சொல்லி சட்டை பையிலிருந்து ஒரு கட்டு 100 ரூபாய் நோட்டுகளை எடுத்து போட்டான். ஒரு நிமிஷம் தங்கம் அப்படியே ஸ்தம்பமாய் நின்று விட்டாள். பிறகு அந்த நோட்டுகளை கையில் எடுத்துக்கொண்டு எண்ணினாள். 15 நோட்டு இருந்தது. 1500 ரூபாய். ஏது இந்த பணம்? நிஜமாக நகை வாங்கப் போகிறீர்களா என்று தங்கம் நா தழுதழுக்க கேட்டாள். ஆமாண்டி அசடே, உன்னை ஏமாற்றுவேனா? மாதம் கொஞ்சமாக சம்பளத்தில் மீத்து பேங்கில் போட்டு கொண்டு வந்தேன். 2000 ரூபாய் ஆனதும் உனக்கு சொல்ல வேணும் என்றிருந்தேன். அதுவரையில் பொறுமை இல்லை. இன்றைக்கு உன் பிறந்த நாள் ஆயிற்றே என்று கொண்டு வந்து விட்டேன். கிளம்பு, போகலாம் என்றான் சௌந்தரம். 10 நாளைக்குள் தங்கம் இரண்டாவது தடவையாக சௌந்தரனின் கழுத்தை கட்டிக்கொண்டு கண்ணீர் பொங்கினாள். இந்த தடவை அவள் கண்களில் பெருகியது ஆனந்த கண்ணீர் என்று சொல்ல வேண்டியதில்லை அல்லவா? இரண்டு பேரும் கடை தெருவுக்கு போய் பல கடைகளில் பார்த்து தங்க ஒட்டியானம் ஒன்று 1100 ரூபாய்க்கு வாங்கி கொண்டு வைரத்தோடு செய்வதற்கு ஆர்டர் கொடுத்து விட்டு வந்தார்கள். மீண்டும் அடுத்த பாகத்தில் சந்திக்கலாம். இந்த மாதிரி கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.